அங்கே பாருங்க வீடு, ஐயோ சாமி அழிஞ்சு போயிட்டு இன்னும் பாடி தொலைவிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஏழாவது நாளாக வந்துட்டு இந்த ரெஸ்கியூ டீம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் ஒரு செயின், என்னோட செயின் இருந்தது, அதை எடுத்துகிட்டு போய் அடக வச்சு அவங்களாம் வீடு வாசல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல் நிறைய பேர் இறந்து அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. போனால் ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் ஆகுமா, ஆயிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாடி இருக்கனால தான் ஸ்மெல் வருது, அதனால தான் இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வீட்டோட கேட்டு பாருங்க எங்கே கிடக்குது.
ஒரு டென் டேஸ் അല്ലെങ്കിൽ ஒரு மாதத்துக்கு மேலே இவங்க எந்தாயாலும் காலி பண்ணணும்.
ஆ ஆ
இந்த ஸ்கூல்னு கேம்ப் காலி பண்ணியா இவங்க வந்து பிச்சைக்கார மாதிரி இருக்கும்.
இங்கே வெளியில் காரு, ஸ்கூட்டி, வீடு. ஐயோ பாவங்க.
இங்கே வீடு பாரு வசந்த்.
ம் இது வந்து வீடு, வீடோட டாப்பு
இந்த மாதிரி வீடு நிறைய வீடு இப்போது டோரெல்லாம் பொழிச்சு திருடி எடுத்து போட்டுறாங்க.
உடச்சாலும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இந்த வீடு இதெல்லாம் வந்து அடிச்சுட்டு போகலாம். ஆனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வரைக்கும் ஃபுல்லாக போயிருந்துருக்கு. எப்போ எல்லாமே அடிச்சுட்டு போயிருச்சுங்க, அவ்வளோதான். இந்த வீடு இப்போ வீட்டு
இதுதான் வீடு.
வீட்டு மேலே தான் நிற்கிறோம்.
மேலே தான் நின்றுட்டு இருக்க.
இப்போ நம்ம நிற்கிறோம்.
இது வீடு வாசப்படி, இதுதான் வீடு. வீடு வீடே இடிஞ்சிட்டு போயிருச்சு. ஆ
இப்படி வந்துட்டு இப்படி அடிச்சுட்டு தான் போயிருக்குது.
இதெல்லாம் வீடு. போர்வெல்லாம் அடியில் போட்டிருப்பாங்க. அந்த போர்வெல் பாருங்கள் எங்கே இருக்குன்ட்டு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதாவது ஆகஸ்ட் நாலாம் தேதி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வயநாடு கிளம்பி வயநாட்டில் இருக்க வந்து ஃப்ளட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு அடைஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, பேம்பஸ்ட்டு, ஸ்டே ஃப்ரீ, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் பாட்டிலு, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம காரில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம ஜாமான் எடுத்துகிட்டு போக போகிறோம். நானும் மதன், அதுக்கப்புறம் தினேஷ். கரெக்டாக இப்போ நம்ம வீட்டிலேருந்து ம நைட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்புறோம். அண்ணனும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி ரெடி ஆகிட்டாரு. என்னக்கா போவோமா?
போலாண்ணா.
இது அண்ணன் வண்டிலேயே இப்போ ஒட்டியாச்சு. அண்ணனும் ஃபுல்லாக பேக் பண்ணியாரு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பேக் பண்ணிவிட்டு இப்போ அண்ணன் வீட்டிலேருந்து அப்படியே நேராக கிளம்பிட்டு தான். ஆனால் நேராக இப்போ வந்து நம்ம ஊட்டி வழி. ஓகேண்ணா. இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டுப்பாளையம் போய் ஊட்டி, ஊட்டிலேருந்து அப்படியே கீழே இறங்குற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அம்மானால முடிஞ்ச ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எனக்கு சத்தியமாக ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் என் நம்பர் தெரிஞ்சனால ஜிபேல வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு ஒரே கிலோமீட்டர் கூட வரல, நூறு மீட்டர் வந்திருப்போமா? நூறு மீட்டர் வந்திருப்போம். மணி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. கரெக்டாக பன்னெண்டரை மணி ஆயிடுச்சு. நம்ம வந்து வயநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக போய் சேருவோம். நம்ம வந்து ஊட்டி வழியாக தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு வழி வந்து பார்த்திங்கன்னா மைசூர் வழியாக சொன்னாங்க. இப்போ நம்ம ஒரு லொக்கேஷன் அமைச்சிருக்காங்க. வயநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் தங்க வச்சுருக்காங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்கள. அவங்களுக்கு ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னா இந்த வழியாக தான் காட்டுச்சு. நாங்கள் இந்த வழியாக தான் போயிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குன்னூர் தாண்டி போயிட்டுருக்கோங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா கா ஆறு மணி ஆயிடுச்சு. காலையில் ஆறு மணி ஆயிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு கிளம்பணும். ஸோ அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு இருக்காப்புல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குன்னூர் வந்தாச்சு. இன்னும் நம்மளுக்கு வந்து ஊட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. நம்ம ஊட்டி போயிட்டு ஊட்டிலேருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம குன்னூர் வரைக்குமே மழை இல்லைங்க. இப்போ தான் வந்து லைட்டாக மழை ஸ்டார்ட் ஆயிருக்கு. நியூஸ்லேயுமே வந்து இன்னைக்கு கனமழை முதல் மிக கனமழைன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளமுமே இல்லைங்க. கூடலூர் பந்தலூர் சைடில் தான் அப்படி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் வந்து கூடலூர், அடுத்து வந்து பந்தலூர், அப்படியே வந்து ஒவ்வொருத்தரும் அப்படியே கீழே போக வேண்டியது தான். காலையில் எட்டு மணிக்கு ஆகஸ்ட் நாலாம் தேதி அன்னைக்கு காலையில் ஏழரையாக தான் ஆகுது. ஏழரை மணிக்கு இங்கே பாருங்க. ஏன்னா அங்கே நிறையா பேர் சாப்பிடாம இருக்காங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோசம் தான் போயிட்டுருக்கோம். என்னதான் மழை புயல் என்னதான் இருந்தாலும் சரி, இந்த வந்து இந்த நிறைய பேர் ஊட்டி வழியாக போகாதீங்க, ரொம்ப ரிஸ்க்குன்னு சொன்னாங்க. ஓகே, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண போகிறோம், நம்மளுக்கு எதுவும் ஆகாதுன்னு ஒரு நம்பிக்கை, அதனால் நம்ம போயிட்டுருக்கோம். மழை வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே மழை நல்லாவே வந்துட்டுருக்கு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து தான் ஓட்டணும். ஏன்னா வந்துட்டு அவங்களே சொன்னாங்க, இந்த ரோடு கொஞ்சம் டேஞ்சர் தான்ப்பா, முடிஞ்ச அளவுக்கு பார்த்து மெதுவாக போய்க்கிங்க, அங்கங்கே மரம்லாம் சாஞ்சிருக்கும், அப்புறம் ரோடெலாம் வேலையாகிட்டு இருக்கும், ஸ்பீடாக போயிடாதீங்க மாதிரி சொன்னாங்க. ஓகேண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். அதே மாதிரி தான் வந்து மரம்லாம் சாஞ்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோடெலாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. அதாவது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, பேம்பஸு, அப்புறம் லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஃப்ரீ அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் மெடிசன்லாம். ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட்டு, வாட்டர் பாட்டிலாம் நிறையா இருக்குது, தயவு செஞ்சு வந்துடாதீங்க மாதிரி எங்களுக்கு வந்து இப்போவே எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் மாதிரி வந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்தாச்சு, இதுக்கு மேலே வரவங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் போட்டிருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ வரும்போது ரீல்ஸ் போட்டிருப்போம். இதுக்கு மேலே யாராவது வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வரும்னு எனக்கே தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது போகிறீங்கன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா வந்து ஆறாவது நாள் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாடிலாம் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ தான் நியூஸ் பார்த்தோம், ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்சதுங்க. எனக்கு என்ன அப்படின்னா, நான் உங்ககிட்ட மட்டும் தான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டுக்கு எனக்கு என்னால் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆகஸ்ட் நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் தான் என்னால் கலெக்ட் பண்ண முடிஞ்சுது. ஆனால் நான் செலவு பண்ண தினமும் நாற்பத்தி எட்டாயிரரூபா சம்திங் நான் வந்து நான் செலவு பண்ணியிருக்கேன். ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்ட் ஆகிறது அடுத்த விஷயம். நான் வந்து சோஷியல் மீடியாவில் கேட்கல. ஏன்னா கே ஃபஸ்ட் டைம் கேட்கும் போது வந்து கண்டிப்பாக யாராக இருந்தாலும் தப்பாக நினைப்பாங்க. நாற்பத்தெட்டாயிரம் எப்படி ப்ரோ கலெக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து செயின் ஒன்று போட்டிருந்தேன். அதாவது இப்போ ஒன்று போட்டிருக்கேன், இது இல்லாமல் ஒரு செயின் என்னோடய செயின் இருந்தது, அதை எடுத்துகிட்டு போய் அடக வச்சு என்னதான் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அமௌண்ட் ரெடி பண்ணி போயிட்டுருக்கேன். பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பரவாயில்ல. அவங்களாம் வீடு வாசல் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல் நிறைய பேர் இறந்து அப்படி ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் இதில் போய் என்ன இருக்குது, போனால் ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் ஆகுமா, ஆகிட்டு போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தினேஷ் மதன், அதுக்கப்புறம் முன்னாடி வந்து டிரைவர் கப்பிள்ஸ் அண்ணா, நானாச்சும் பரவாயில்லைங்க, வெறும் ஐம்பதாயிரம் டிரைவர் கப்பிள்ஸ் எல்லாம் அவரோட ஓன் மணியில் ஒன்றரை லட்ச ரூபா போட்டு முந்நூறு பாய், முந்நூறு கிலோ ரவை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு பெட்ஷீட்டு, அப்புறம் வந்து மெடிசனு, அவரும் பிஸ்கெட்டு வாட்டர் பாட்டிலாம் கொஞ்சம் எடுத்திருக்காரு. நாங்களும் அப்படி அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி எங்கள் டீம் வந்து நாமக்கல்லேருந்து எல்லாம் கிளம்பி வராங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நாமக்கல்லேருந்து அதுக்கப்புறம் எங்கள் ஏரியா புதன் சந்தையிலேருந்து எல்லாம் கிளம்பி வரான மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு இந்த பொருள்லாம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, வேறு எதுவும் எடுத்துகிட்டு வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். வந்து நம்ம வண்டியில் ஆக்சுவலாக ஃபுல்லாக வச்சுருந்தோம். மதனுக்கு வந்து அவ்வளோ தூரம் போகிறனால வந்து எனக்கு கால் இடிச்ச கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிறனால அண்ணன் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பெட்டி வந்து ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரீயாக போயிட்டுருக்கேங்க. அண்ணன் நல்ல வேலை ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி போகிறனால கொஞ்சம் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம், அதனால் பிரச்சனையே இல்லை. வாட்டர் பாட்டில் தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வராதிங்க. ஹில்ஸில் வந்து கேட்குறாங்க வாட்டர் பாட்டில் அலோடு இல்லைன்னு மாதிரி சொன்னாங்க. கூடலூர் கிட்ட வந்தாச்சுங்க. கூடலூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. நம்ம கூடலூர் கிட்ட கூடலூர் கிட்ட வந்தாச்சு. அண்ணா வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிட்டு இருக்கு, நம்ம பின்னாடி போயிட்டு இருக்கோம். ஏன்னா அண்ணா வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளட்டில் வந்து ப்ராப்ளம் ஆச்சுல, அவங்க வந்து அவங்களோட ரிலேஷன் ஒருத்தர் இருக்காரு. இப்போ அவங்க ரிலேஷன் வீட்டுக்கு போயிட்டு தான் அங்கேருந்து எல்லாத்துக்கும் நம்ம டொனேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், மரம்லாம் பார்த்தீங்களா சைடில் விழுந்து கிடக்கு. இதை தான் சொன்னாங்க. இதெல்லாம் இப்போ தான் கிளியர் பண்ணாங்க, பார்த்துப்போம் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் சாஞ்சு போச்சு. எப்பா மக்களே, நம்ம வந்து ஃபைனலாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு மணி நேரம் ட்ராவல் கழித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வயநாடு வந்தாச்சு. வயநாடுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கு, பயங்கரமான போலீஸு, ஒரு இடத்துல நிற்க விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்த பொருள் எங்கே கொடுக்கணும்னே எங்களுக்கு தெரியல. நாங்கள் பாட்டுக்கு இதே ஏரியாலே ரெண்டு தான் ரவுண்ட் அடிச்சிட்டோம். எல்லா இடத்துலையும் போலீஸுங்க, எல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்காங்க. ஸோ மக்களே, நம்ம ஃபைனலாக வந்து கேரளா வந்தாச்சுங்க. கேரளாவில் வந்து கல்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோசப் ஸ்கூலில் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து இங்கே இறக்கி வைக்கிறாங்க. நம்ம எடுத்துகிட்டு வந்த ஜாமானெல்லாம் நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து நோட்டில் எழுதி நம்மக்கிட்ட ஒரு சைன் வாங்கிட்டாங்க. நம்மக்கிட்ட அதுக்கப்புறம் ஒரு பாஸ் மாதிரி கொடுக்குறாங்க. நீங்கள் யாராவது இதுக்கு மேலே வரதா இருந்தால் அப்படின்னா வாட்டர் பாட்டில் பிஸ்கெட்டில் எதுவுமே எடுத்துகிட்டு வராதிங்க. ஏன்னா இங்கே வந்து நிறையா இருக்குது. பின்னாடி வாட்டர் பாட்டில் மட்டும் பாருங்கள், சும்மா ஒரு மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்காங்க. வயநாடுக்கு தேவையானது எல்லா பொருளுமே இதில் இருக்குது. இதே மாதிரி நிறையா கேம்ப் இருக்குங்க. ஸோ நீங்கள் யாராவது வரதா இருந்தால் சீக்கிரம் வந்து கொடுத்துருங்க. ஏன்னா இதுக்கு மேலே வரது சந்தேகம் தாங்க. ஏன்னா இதுக்கு மேலே வந்து நிறையா வண்டிக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கார் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம அண்ணா காரில் வந்து என்னென்ன இருக்குன்னு பொருள் எழுதிட்டு இருக்காங்க. எழுதுனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுதுமே இறக்கிடுவாங்க. நம்ம வண்டி நம்பரு, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, என்ன வண்டி அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து ஒரு லெட்டர் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே யாராவது வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் பிஸ்கெட்டு தயவு செஞ்சு எடுத்துகிட்டு வர்றீங்க. ஏன்னா இது வரைக்கும் அது மட்டும் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. நாங்கள் பார்க்குற பக்கம் எல்லாமே அதுதான் இருக்குது. அதாவது இதுதான் வந்து ஒரு பெரிய ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் வந்து இந்த கேம்ப் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஃப்ரீ ஃபுல்லாக இறக்கி வச்சிருக்காங்க. ஸ்டே ஃப்ரீ பேம்பர்ஸ் அந்த சைடில் வந்து ஃபுல்லாக இறக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் பெட்டி, இங்கே பாருங்கள் ஃபுல்லாக பிஸ்கெட் பெட்டி இங்கே இருக்கா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடமும் பிஸ்கெட் பெட்டி. அதுக்கப்புறம் அங்கே வந்து வாட்டர் பாட்டிலுங்க, வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக குமிச்சு வச்சுருக்காங்க அந்த இடத்துல தான். அதுக்கப்புறம் இங்கே அரிசி சிப்பம், காய்கறிலாம் வச்சுருக்காங்க. நிறையா தமிழ்நாட்டு வண்டிலாம் இங்கே நிறையா வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள் எல்லாம் பரபரப்பாக வேலை செஞ்சுட்டே இருக்காங்க. அதாவது தனித்தனியாக ஒவ்வொன்றும் பிரிச்சிடுறாங்க. அதாவது அரிசி தனியாக, காய்கறி தனியாக, அதுக்கப்புறம் வந்து பிஸ்கெட்டு, ஸ்டாம்ப், அதாவது லேடிஸ்க்கு தேவையானது அதெல்லாம் வச்சிட்றாங்க. எல்லாமே தனித்தனியாக வச்சிட்றாங்க. இங்கே கூட்டமும் பயங்கரமாக இருக்குது. இப்போ தான் கலெக்டர் கூட வந்திருந்தாங்க. பெனால் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சோப்பு, சோப் தூள், இங்கே பாருங்கள் சோப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. இதை வந்து தனியாகவே ஒரு லைன் வச்சுருக்காங்க சோப்பு, சோப் தூளுக்கோசரமே. இந்த இடத்துல ஃபுல்லாக ரைஸ் மட்டும் தான் அடுக்கி வச்சுருக்காங்க. நான் எல்லாருமே ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா நோட் புக்கில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தராக எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வேறு வேறு மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. எண்ணெய் பெட்டியில் எடுத்துகிட்டு வராரு பாருங்க. எண்ணெய் பெட்டி, நோட் புக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நோட் புக்கு, வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இவர் இல்லை கேரளா தான். வாட்டர் பாட்டில் தாங்க சான்ஸே இல்லை.
ലെഫ്റ്റിൽ റോഡ് പോകണം.
கிட்டத்தட்ட மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. எல்லா பிராண்ட்லேயுமே வாட்டர் பாட்டில் தான் ஃபுல்லாக இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ட்ரெஸ்ஸு, அப்புறம் பெட்ஷீட்டு, பாயெலாம் மட்டும் அங்கே இறக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நம்மளோட அண்ணா வண்டியிலேருந்து ஃபுல்லாக இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணா தான் வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து ஒரு முந்நூறு பாய்க்கு மேலே எடுத்து வந்திருக்காரு. முந்நூறு பெட்ஷீட்டு, அதுக்கப்புறம் முந்நூறு கிலோ ரவை, அந்த மாதிரி ஃபுல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. இங்கே பாருங்கள், இந்த வண்டி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு எத்தனை பேருன்ட்டு டக்கு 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 டக்குன்னு வேலையாகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வயநாட்டில் டே டூங்க. இன்றைக்கி வந்து அந்த மிலிட்ரி ஆஃபீஸர்லாம் சேர்ந்து இரும்பு ஃப்ரிட்ஜ் ஒன்று கட்டினாங்க. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. அவங்கள இரும்பு இரும்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமான ஒரு ஃப்ரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அந்த ஃப்ரிட்ஜ் மேலே தான் நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிலமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாக அழிஞ்சு போயிட்டு இன்னும் பாடி தொலைவிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஏழாவது நாளாக வந்துட்டு இந்த ரெஸ்கியூ டீம் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஜேசிபி அது இதுன்னு வச்சு இன்னும் பாடி எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தோண்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படியே காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த இடமே ஃபுல்லாக போயிருச்சு. இந்த இடத்துல இன்னமும் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஆறு ஏழு ஜேசிபி நின்று அங்கே பாருங்க, அந்த ஃபுல்லாக நெட்டுக்குமே வந்து பார்த்துட்டு இருக்காங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தாண்ட அப்படியே ஃபுல்லாக வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து இன்றைக்கி ஏழாவது நாள், ஏழாவது நாளாக வந்து இந்த இடம் இப்படி வந்து போயிட்டுருக்கு. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க பாவம் வந்து. ஆனால் இங்கே உட்காந்து அழுதுட்டு, அதாவது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு ஸ்டார்டிங்லேருந்து உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவங்களோட பாடியில் என்ன கிடைக்கலன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மினிஸ்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மீடியாக்காரங்களும் இங்கே தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி இங்கே வந்து மீடியாவில் எல்லோரும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இந்த இடம் தான், அதாவது இந்த இடம் இப்போ தற்காலிகமாக ஃப்ரிட்ஜ் கட்டினாங்களே, இந்த இடத்துல எதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி இன்னும் கொஞ்சம் நிறையா ஸ்ப்ரெட் ஆச்சுல அந்த இடத்துக்கு வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், சுற்றி வந்து மிலிட்ரி ஆஃபீஸர் தான். அங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா நிலச்சரிவு ஆன இடம் அந்த இடத்துல இருக்குது. இந்த இடம் தான் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த இடம் எப்படி இருந்தாலும் எப்படி ஃபுல்லாக மாறிடுச்சு. இங்கெல்லாம் ஆளுங்க என்ன இருக்காங்கன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளட்டான இடத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய பேர் அந்த கேட்டுக்கு டாகுக்கெலாம் வந்து ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க நீங்கள் உள்ளே தானே போய் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு டாக் எதாவது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே வரவங்களுக்கு எல்லாமே பெடிகிரி கொடுத்துட்ருக்காங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வழியாக போனோம். ஃப்ளட்டான ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து இப்போ ரெஸ்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அந்த இடத்துல டக்குன்னு வர சொல்கிறாங்க.
ஏன்னு தெரியல. அதாவது மனிதர்களோட பாடியோ இல்லை வந்து விலங்குகளோட பாடியோ ஏதோ இருக்குது, அதனால வந்து பயங்கரமாக ஸ்மெல் ஸ்மெல் வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இங்கே வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே ஏதோ சம்திங் ஏதோ இருக்குது, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜேசிபி தோண்டிட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்கே வர சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ கரெக்டாக இந்த இடத்துல நின்று பார்த்துட்ருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் இந்த வழியாக தான் போகணும். இந்த இடத்துல எதுக்கு இத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு வந்து கேட்டதுக்கு, ஆக்சுவலாக வந்து இது வந்து நார்மல் ஆறு, இது எப்பயுமே போயிட்டுருக்க ஆறு. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக ஸ்ப்ரெட் ஆயிருக்கா, ஏதாவது பாடி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பாடி இருக்காமா ஏன்னு கேட்டதுக்கு வந்து ஸ்மெல் வருது, உங்களுக்கு ஸ்மெல் தெரியலையா அப்படின்னாங்க. ஆமாம் எங்களுக்குமே ஸ்மெல் வருது அப்படின்னு சொன்னதுக்கு, இங்கே பாடி இருக்கனால தான் ஸ்மெல் வருது, அதனால தான் இத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தோண்ட தோண்ட வந்து பார்த்தீங்கன்னா மழை தான் அள்ளிட்டு இருக்காங்க. இது முடிச்சுட்டு இதில் வந்து ஏதாவது பாடி இருக்கான்னு சொல்லி ரெஸ்கியூ பண்ணுறதுக்கோசரம் இத்தனை பேர் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ரெண்டு ஜேசிபியில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நார்மல் ஆறை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாயிருச்சு. ஆக்சுவலாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நோட் புக் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர்லாம் இல்லை உள்ளே இருக்குது சிலிண்டரு, அதுக்கப்புறம் அந்த குக்கர்லாம் இருக்குல்ல சமையல் செய்கிற குக்கரு, அந்த மாதிரி நிறைய இப்போ வந்து எடுத்தாங்க. சில பேர் ரெடியாக இருக்காங்க. டப்புனு ஏதாவது வந்துன்னா உடனே அவங்கள ரெஸ்கியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க, கண்டிப்பாக இறந்துருப்பாங்க, ஏன்னா வந்து ஆறு நாள் ஆச்சு உள்ளே புதஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் அது பாடியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசார்ட்லாம் இருக்காமா, அங்கே ஸ்கூல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
இப்போ வீடு போனவங்களாம் என்ன பண்ணுவாங்க கவர்மெண்ட்டு?
ஆ என்ன ரிகவர் பண்ண அவங்க ஃபுல்லாக எடுத்துக்கலாம், சும்மா இங்கேயும் ஒரு வேலை பார்க்கலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், கே கிட்ட அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டே இருக்கு.
ஆ
இப்போ
கவர்மெண்ட் வேலை வாங்கி தர மாதிரியா?
கவர்மெண்ட்டு வாங்கி கொடுக்கலாமா? இப்போ முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ புத்துமலை அந்த இது பொட்டிகிட்டு இருக்கு, லேண்ட்ஸ்லைடு வாங்கி அதுக்கெல்லாம் அதெல்லாம் பாதிக்கப்பட்டதான் மக்கள் தான்.
ஆ ஓகே.
நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கோ என் ரிலேட்டிவ்ஸுக்கோ ஒன்றுமே கிடை கிடைக்கும்.
ஆ
அந்த மாதிரி பொழிஞ்ச வீடு, மா அந்த காங்கிரீட் பண்ணும்போது சிமெண்ட் போடாத மழையிலே ஊட்டி ஊட்டி தண்ணி ஊட்டிகிட்டே இருக்கு உள்ளிலே, அந்த மாதிரி வீடு இப்படி இருக்குது.
ஆ ஆ ஆ ஓகே. அதான் அதான் கட்டி கொடுத்தவங்க அந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்கன்றீங்களா?
പക്ഷേ இப்போ கட்டி கொடுத்து கொடுத்தாங்க.
இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நாங்களாம் கூட பிஸ்கெட்டு நாப்கின்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ
இதெல்லாம் வந்து மக்களுக்கெல்லாம் போய் சேருது? அதெல்லாம் எப்படி எந்த மாதிரி?
இப்போ இப்போ எல்லாம் வந்து கலெக்டரேட்டில் அந்த போயிட்டு நிறைய மக்களுக்கு ஃபுட்டு இப்போ வந்து ஒரு த்ரீ டேஸு ஃபோர் டேஸுக்கு இப்போ கேம்பிலே இருக்குது.
ஓகே.
இப்போ சிக்ஸ் டேஸ் செவன் டேஸ் ஆச்சு.
ஆ
டெய்லி கேம்பிலே ஃபுட்டு எல்லாம் நல்லபடியாக கிடைக்கும்.
ஆ கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு ஒரு டென் டேஸு அல்லைங்கிற ஒரு மாதத்துக்கு மேலே இவங்க எந்த காலி பண்ணோம்.
ஆ ஆ ஆ
இந்த ஸ்கூல்னு கேம்ப் காலி பண்ணி இவங்க வந்து பிச்சைக்கார மாதிரி இருக்கும்.
ஆமாம், இப்போ தான் ஒன்றுமே இல்லை, எல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு.
ஒன்றுமே இல்லை, இவ ஃபுட்டு மட்டும்தான் கிடச்சிட்டு என்ன வரும் அவங்க மக்களுக்கு?
ஆ ட்ரெஸ் இல்லை.
ட்ரெஸ் இல்லை, எல்லாம் ஒரு ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கல.
ஓ இருக்கு.
அப்போ இனி உள்ள நிறைய மக்களுக்கு காலி உள்ள வீடு எல்லாம் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஓ
நிறைய கல்ஃபு அல்ல அந்த மாதிரி வீடு காலி பண்ணி இருக்கு.
ஓகே.
பாஷா அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மக்களுக்கு கொடுத்துருந்தா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான் இதுக்கு மேலே அவங்க பேக் டு லைஃப் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல.
எல்லா ப்ரூஃபே போயிட்டு இருக்கு.
ஆ எதுவுமே இல்லை, வீடு போயிருச்சா, எல்லாம் போயிருச்சு, வெறும் ட்ரெஸ்ஸு மட்டும் தான் இருக்குது, ஆள் இருக்கும்.
கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஜீரோ மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அப்போ இதையும் அது ரிகவர் பண்ணி இந்த மக்களை எல்லாம் எஸ்கேப் பண்ணணும், ரஷ்யப்படுத்தணும், அவரை ரிகவர் பண்ணணும்.
ஆ இப்போ என்ன ஆகும்னே தெரில. இப்போ எத்தனை ஏக்கர் நான் காலியாக இருக்கும்?
சுமார் டூ ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ்.
மறுபடியும் இங்கே வந்து மக்கள்லாம் வாங்க விடுவாங்களா இப்போ மறுபடியும் எப்படி?
இப்போ அந்த மாதிரி வீட்டிலிருந்து இப்போ போலீஸ் எல்லாம் விடாத இந்த லோக்கல் ஆள் மட்டும்தான் விடும்.
ஆ
இப்போ எல்லாம் நிறைய எல்லாரும் ஏமாற்றி போட்டுருங்க.
ஓ ஆ
டோரெல்லாம் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து ஏஜென்சி சொல்லிட்டு திருடி போயிட்டாங்க.
ஆ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் திருடிட்டு போகிறாங்க அந்த மாதிரி சொல்கிறீங்க.
அப்போ அதுக்கு போலீஸ் இப்போ ஸ்ட்ரிக்ட் ஆகிட்டு வச்சுட்டு இந்த நாட்டுக்காரன் மட்டும் ஐடி தான் போட்டு தான் உள்ள விடும்.
ஓ ஓ அந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மூடி வச்சனால ரெஸ்கியூ டீமுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் திருடிடுறாங்க,
இவ இந்த மாதிரி அந்த வீடெல்லாம் இந்த மாதிரி வீடு நிறைய வீடு இப்போது டோரெல்லாம் பொழிச்சு திருடி எடுத்து போட்டாங்களா.
உடச்சால எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதாவது இப்போ வயநாடுங்கிற ஒரு பிளேஸ் டூரிஸ்ட் பிளேஸ் இல்லாத மாதிரி ஆயிடுச்சுல.
இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது முக்கியமான.
ஆ
வயநாடுல வந்து முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது.
இந்த இந்த பிளேஸ் தானா?
Nine hundred Kandi, Soochipara water falls, Attamala glass bridge, nine hundred Kandi glass bridge எல்லாமே இங்கே இந்த பக்கம் இந்த ரோட்ல தான் இருக்குது.
Okay ஓகே. இது என்ன ரெசார்ட் மாதிரி ஒன்று இருக்குது, அது என்னது?
இதெல்லாம் ரெசார்ட்டு, ஹோம் ஸ்டே.
ஹோம் ஸ்டேவா?
Ah home stay, resort, tent house எல்லாம் நிறைய இருக்குது.
okay. இது எத்தனை மணிக்கு என்ன டைமில் ஆச்சு நான் லேண்ட்ஸ்லைடு?
இது லேண்ட்ஸ்லைடு லேண்ட்ஸ்லைடு வந்து அந்த டுவெண்ட்டி நைன்த்துக்குல்ல, டுவெண்ட்டி நைன்த்துக்கு மிட் நைட்டு டுவெல் டுவெல் தேர்ட்டிக்கு தான் ஃபஸ்ட்டு.
ஆ மிட் நைட்டில். ஓ ஃபஸ்ட்டு டுவெல் தேர்ட்டிக்கு. ஓகே.
அது அதுக்கு தான் அப்புறம் ஒரு த்ரீ டைம்ஸு லேண்ட்ஸ்லைடிங்
வந்து கண்டினியூட்டாக கீழே வந்துகிட்டே இருந்தது.
வந்து ஒன் தேர்ட்டி வந்து இன்னும் வந்து த்ரீ த்ரீ தேர்ட்டி த்ரீ டுவெண்ட்டிக்கு அந்த டைமில் அந்த டைமில் ரி ரிக்கவர் போன மக்களுக்கெல்லாம் டேஞ்சர் இன்ஜுரி வந்துட்டு
ஆ ஓ ஓ ரெக்கவர் பண்ண போனவங்களுக்கு டேஞ்சர் ஆயிடுச்சு.
டேஞ்சர் ஆகிருக்கு. ரெண்டு மூணு வாண்டி வண்டியில் அப்படியே போயிட்டுருக்கு. ரிக்கவர் ஆகி வந்துடல அங்கே ஜீப்பு அதோட இப்போ அந்த வழியில் இருந்த மக்கள் எல்லாமே சேர்த்து போய் அந்த அளவுக்கு வந்து
ஆ ஐயோப்பா. ரிக்வர் அதான் ரிக்கவர் பண்ணவங்க போனவங்களுக்கும் அடிபட்டு இதாகி போயிட்டாங்க.
அடிபட்டு போயிட்டுருக்காங்க.
ஓ
அதெல்லாம் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி நீ எங்கே இருக்குது, நான் இதை வந்துகிட்டே இருக்குது, ஜீப்பிலே போயிட்டு இருக்குது, பின்ன ஃபோன் ஃபோன் அடிக்கல அந்த மாதிரி இருக்குது.
ஆ
இப்போ வந்து நம்ம வந்து ஏன் அறியணும், நான் அறியுന്ന ஒரு லேடிஸ் வந்து இருக்குது. அவங்க வந்து டிஎம்எம்ஸ் மெடிக்கல் காலேஜில் ஸ்டாஃப் தான்.
ஓகே.
அவங்க எல்லாம் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை எஸ்கேப் பண்ணு, நான் இங்கே தான் உள்ளே விட்டு அடிபட்டு இருக்கு, தண்ணி வந்துகிட்டே இருக்குது, செளி வந்துகிட்டே இருக்குது, ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம் ஆ ஆ ஆ
ஒரு டூ ஹவர்ஸு வர்றதுக்காகல போகிறதுக்காகல.
ஆ
அப்புறம் வந்து லாஸ்ட் டைமில் ஃபோர் ஓ கிளாக் வரையும் இருந்து அதுக்கப்புறம் எல்லாமே எல்லாமே அவங்களும் போயிட்டாங்க.
ஓ எல்லாம் அவங்களும் போயிட்டாங்க. ஹெல்ப் பண்ண வர ஆள் இல்லாதப்ப ஃபோன் பண்ணி எடுக்காதப்ப இறந்துட்டாங்களாம்.
அப்படியே தான் வந்து
ஓ மக்களே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வீட்டுக்கு மேலே தான் இப்போ நின்றுட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாருங்க, வீட்டோட கேட் இருக்குது, வீட்டில் இருந்த கதவு எல்லாமே இங்கே கிடக்கு பாருங்க. இப்போ இந்த வழியாக வந்து அங்கே ரெஸ்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம். இங்கே பாருங்கள், கம்பி எல்லாமே இருக்குங்க. இங்கே எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, கிட்டத்தட்ட எவ்வளோ பெரிய மரம், அதுவே சாஞ்சிருச்சு. இந்த ஒரு மரம் மட்டும்தான் நின்றுட்டுருக்கு. இந்த இடத்துல இருந்துலாம் பாடி எடுத்தோம் அப்படின்னாங்க. ஆக்சுவலாக இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபோர்ஸாக வந்து இந்த இடத்துல அடித்து பிரியுமாமா. இப்போ அந்த இடத்துல நாங்கள் நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸு எல்லாமே இங்கே அடிச்சுட்டு வந்து நிற்கிது.
இங்கெல்லாம் இருக்கு பாருங்க, வீடோட செங்கல்
ஆ வீடோட செங்கல்லாம் அடிச்சுட்டு வந்து வீடே அங்கே பாருப்பா, இதே இதே இருக்குது செவுரு,
செங்கல் செவுரு இருக்கு, பலகை எல்லாமே இருக்கு. ஒரு ஃபேமிலி பத்து பேர் பத்து பேர் இறந்துட்டாங்களாம்.
பழக வீட்டோட டோரு.
இந்த வீட்டில் இருந்த பத்து பேர் இறந்துட்டாங்களாமா. ஒரு ஃபேமிலி இருந்தாங்களா பத்து பேர். இந்த வீ அதாவது இப்போ நான் நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வீடு தான். இந்த இந்த வீட்டுக்கு மேலே தான் இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இங்கே வீடு இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மூளை தான் நிறைய பாடி எடுத்தாங்களாமா. ஏன்னா வந்து எல்லா ஃபோர்ஸான தண்ணியும் வந்து இங்கே அடிச்சு தான் இப்படி திரும்பிச்சாமா. மக்களே, இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துல இருந்து பார்த்துட்டு இருந்திருப்போம். அந்த சிலிண்டர் அடிச்சுட்டு போனது அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேருந்து இங்கே ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துட்டோம். நடந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து டாக் இருக்குல்ல, போலீஸ் டாக் வந்து பார்த்தீங்கன்னா நோப்பம் பிடிச்சிருக்கு. இங்கே வந்து ஏதாவது பாடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நோப்பம் பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பிடிச்சது வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அங்கே பாடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போலீஸ் டாக் நோப்பம் பிடிச்சனால வந்து இங்கே ஃபுல் டீமே, மிலிட்ரியாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெஸ்கியூ டீம் எல்லாருமே வந்து இங்கே ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இங்கே பாடி இருக்கிற மாதிரி ஃபஸ்ட் இங்கே ஒரு இது தோண்டினாங்க, இங்கே கிடைக்கல. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தோண்டிட்டு இருக்கிற இடத்துல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி எல்லாம் தோண்டிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஃபுல் கூட்டமே அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக பாடி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இடமே எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்ட்டு. நம்ம வந்து கரெக்டாக அந்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு இரும்பு ஃப்ரிட்ஜு கட்டினாங்களே தற்காலிகமாக, அந்த ஃப்ரிட்ஜுக்கிட்ட தான் இது நடந்துட்டு இருக்குங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகணும். இன்னும் நம்ம வந்து அங்கே போகணும். அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து மெயினாக ஆச்சு. அந்த இடத்துக்கு இப்போ நம்ம நடந்து போகணும். இங்கே இந்த மாதிரி ஆச்சுன்னு சொன்னால் நம்ம திரும்பி வந்தோம். இப்போ வந்து நம்ம மேலே போகணும். அங்கே தான் வந்து ஊர், ஸ்கூலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் எல்லாமே அடிச்சுட்டு போச்சுனாங்க. இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகணும். இப்போ வந்து நம்ம முண்டக்கைன்னு ஒரு பிளேஸு, இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆரம்பிச்சது. அங்கேருந்து ஆரம்பித்து இந்த வழியாக தான் போச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வீடு பாதி இல்லையா, இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் வீடு தான் இருந்தது. இப்போ வீட்டுக்கு மேலே தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே வீடு இதெல்லாம் பாதி இருக்குது. அங்கே மசூதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்தது இன்னும் இன்னொரு ஸ்பாட் இருக்குங்க. அந்த ஸ்பாட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே மழை வர ஆரம்பிச்சிருச்சு. அதை அந்த ரெஸ்கியூ டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வீடுலாம் பாருங்கள், வீடு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் பாருங்கள், எப்போ எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. அவ்வளோதான். ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுவும் பாறைலாம் கொஞ்சம் சின்னது சின்னது பெருசுலாம் இல்லை, இருக்கிறதுலே பெரிய பெரிய சைஸில் தான் இருக்குது பாறையெல்லாம். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் வீடு. போர்வெல்லாம் அடியில் போட்டிருப்பாங்க. அந்த போர்வெல் பாருங்கள் எங்கே இருக்குன்ட்டு. வீ அதாவது கீ வீடு தானே ப்ரோ?
வீடு தானே, வீடு தானே.
இது எல்லாமே வீடு தான்.
ஒரு நாலு பேர் இங்கே இருந்து அந்த ஆளை கிடைக்காது, തെരച്ചിൽ നോക്കിക്കൊണ്ടിരിക്കുന്നു.
ஓகே. ஆ ஓ, இப்போ நாலு பேர் உள்ளே இருக்காங்க, இருந்துருந்துருக்காங்க, அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க.
ആ ഉള്ള இருக்காங்க. ആ எங்கே எங்கே போயிருக்கேன்னு தெரியாது.
ஓ, அவங்க நாலு பேர் இப்போ தொலைவுறீங்க.
ആ.
ஓ, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல நாலு பேர் மிஸ்ஸிங் ஆமாம். அவங்க ஸ்ப்ரெட்டு ஆறாம் அன்னைக்கு இங்கே தான் இருந்திருக்காங்க. அதனால் அவர் இன்றைக்கி ஆறாவது நாளாக தொலைவிட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே முன்னாடி போவோம். இப்போ வந்து நம்ம ட்ரோனை வந்து முன்னாடி கொண்டு போகலாம். இது வந்து மெயினாக பிளேஸ். இப்போ வந்து அந்த இரும்பு பாறை கட்டியிருந்தாங்க. இங்க பாருங்க, ரெஸ்கியூ டீம் கூட்டத்தை ஃபுல்லாக வந்துட்டு இருக்காங்க.
பாருங்க வீடு, ஐயோ சாமி, தண்ணி எந்த அளவுக்கு அந்த வீடு பாருங்கள், மேலே வரைக்கும் தண்ணி வந்திருக்கு. இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. அங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு தண்ணி இருந்திருக்கு. இதுக்கும் வந்து இந்த வீடெலாம் கீ மேலே தான் இருந்திருக்கு. மேலேயுமே தண்ணி அவ்வளோ தூரம் வந்திருக்குன்னா இப்போ என்னோட உயரத்தில் இவ்வளோ ஹைட்டில் போயிருக்கு. இந்த ஹைட்டில் ஃபுல்லாக போய் அந்த மசூதி அடிச்சுட்டு அங்கே ஆட்டோலாம் தூக்கி போட்டு போயிருக்குங்க. ஏதோ எனக்கு ஏதோ படம் பார்க்குற மாதிரி இருக்குது, எனக்கு ரியலாக தெரியல எனக்கு. வா, பெட்டு தானே பாருங்க, சொன்னல பாறைலாம் ஒன்றும் சின்ன சின்னதான. அப்புறம் எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சின்னதாக இருக்கலாம், அது எவ்வளோ பெரிய பள்ளம். பாறைலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசு. அப்பா, இல்லை எங்கே இருந்ததுனே தெரில. அந்த லாஸ்ட்லேருந்து எல்லாம் உருண்டுட்டு வந்திருக்கு. அங்கேருந்து ஃபுல்லாக உருண்டுட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக லைன் கம்பிலாம் எப்படி இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக லைன் கம்பி. கிட்டத்தட்ட நம்ம அங்கே கீழேருந்து நடந்தே வந்துட்டுருக்கோம். கிட்டத்தட்ட மேலே ஒரு ஆறு கிலோமீட்ரு கீழே அந்த நான் பிரிட்ஜ் ஒன்று காமிச்சல, இரும்பு பிரிட்ஜு, அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் நான் மேலே நடந்தே வந்திருக்கோம். நிலச்சரிவு ஆகும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஊர் வந்திருக்கும்ல, அந்த ஊரில் இருக்காங்க. இங்கேருந்தா எல்லா ஊருமே அடிச்சுட்டு போச்சு. இது எல்லாமே வீடு தான். எவ்வளோ இதாக இருக்குது கிடக்கு பாருங்கள் இந்த வீடு. இதெல்லாம் வந்து அடிச்சுட்டு போகலாம். ஆனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வரைக்கும் ஃபுல்லாக போயிருந்துருக்கு. அங்கே பாருங்கள், இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, இந்த இங்கெல்லாம் வீடு இருந்திருக்கு, அடிச்சுட்டே போயிருக்கு. பைக்கெலாம் பாருங்கள் எப்படி கிடக்கு. பைக்கு உள்ளே காரு பா தினேஷ், அது உள்ள வண்டி கார் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பொலிரோ காரு, ஸ்கூட்டி, வீடு. ஐயோ பாவங்க. இங்கே ஒரு ஹிமாலயன் பைக் இருக்குது. வீட்டோட கேட்டு பாருங்கள் எங்கே கிடக்குது வீட்டோட கேட்டு. இது என்னது, வாட்டர் டேங்கா? வாட்டர் டேங்க்கு எப்பா எவ்வளோ பெரிய பள்ளம் மாதிரி ஆயிருக்கு பாருங்களேன். ஒன்றுமே இல்லை, எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சுங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு வீட்டுக்கு மேலே நான் நின்றுட்டுருக்கேன். மீ வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோரில் நின்றுட்டுருக்கேன். உள்ளே பாறை விழுந்து கிடக்கு. இங்கே பாருங்கள், குண்டா, ஹெல்மெட்டு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குக்கர்லாம் இருக்குது. ஐயோ, அதெல்லாம் வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கோசரம் மரம்லாம் அறுத்துட்டாங்க முன்னே வந்துட்டு. உள்ளே யாராவது இருக்காங்களான்னு பார்த்துருப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஆறு நாள் ஆகுதா, அதனால் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், வெளி வீட்டுக்கு வெளியே ஃப்ரிட்ஜு, இந்த வாஷிங் மிஷினு. ஐயோப்பா, இதெல்லாம் நான் என்ன எப்படின்னே தெரியல எனக்கு. ஏதாவது படம் பார்க்குற மாதிரி இருக்குங்க நேரில் பார்க்கும்போது. இங்கேருந்து கிட்ட கிட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து வந்தோம். எட்டு கிலோமீட்டர் வரைக்கும் அந்த ஸ்ப்ரெட்டு எட்டு கிலோமீட்டருக்கு மேலே. இங்கே இருந்த பாடி வந்து நாற்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போய் கிடச்சிருக்கு அப்படின்னா அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் நீங்கள் பார்த்துக்குங்க. அவ்வளோ அளவுக்கு வந்து தண்ணி போயிருந்துருக்கு. இங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக போயிருந்துருக்கு. எவ்வளோ வேகம் போயிருக்கும் பாருங்கள். எவ்வளோ தண்ணி எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல. அந்த மலையிலேருந்து உடஞ்சி வந்தது நடுவில், அதாவது அந்த மரத்துக்கு பின்னாடி தான் இருக்குது அங்கே ஸ்டார்ட் ஆனது.
இங்க வீடு பாரு வசந்த்,
ம் இது வந்து வீடோ வீடோட டாப்பு.
ரூஃப்.
ஆ, ஹெலிகாப்டர் வருது.
அங்க வீடு உடஞ்சிருக்கு பாருங்க ரெண்டா ரூஃப். வா ஹெலிகாப்டர் வரட்டும் வா. கேட்டு பாரு.
ஓ, வீடு இது.
இந்த பார்த்தீங்களா, இந்த வீடு தான், இந்த வீடு பார்த்தீங்களா? இது வாசப்படி.
ஓ, இது மேலே அது?
வாசப்படியா? இது வாசப்படி. இப்படி யாரும் வீட்டுக்காரரு.
ஓ, வாசப்படியா?
இது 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 தர வீடு இந்த இப்போ இல்லை.
வீடு இப்போ இது இல்லை, இதுதான் வாசப்படி மட்டும்தான் இருக்கா?
வாசப்படி தான் வீடு இந்த கிடக்குது.
ஓ, அங்கே வந்து டிவி அது இதுன்னு கிடந்துட்டு இருக்கு.
ஆ
வாசப்படி இது வீடுங்களா?
இதோ
இது இதுதான்டா வீடு.
இதுதான் வீடு.
இந்த வீடு இப்போ வீட்டு மேலே தான் நின்றுட்டு இருக்க.
வீட்டு மேல தான் வீட்டு மேலே இப்போ நம்ம நிற்கிறோம்.
இது வீடு வாசப்படி, இதுதான் வீடு.
வீடு நல்லா எடுத்து ஆ இதே மொதல் இதே என்ன பத்து இங்கே தண்ணி அடிச்சு இப்படி வந்துட்டு இப்படி அடிச்சுட்டு இதே போயிருக்குது.
வீடே இடிஞ்சிட்டு போயிருச்சு. இதுதான் மொதல் வீடாங்கப்பா? மொதல் வீடு தானா? ஆ, இவர் வீடு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளட்டில் வந்து அடிச்சு போயிருக்கு. இங்கேருந்து தான் ஊரே காலி ஆயிடுச்சு. இதெல்லாம் இங்கே வீடு இருந்துதா?
ஆ ஆ அங்கெல்லாம் வீடு இருக்குது. இது அது வீடு தான், இது ஒரு வீடு தான் அது.
இது ஒரு வீடா?
ஆ சின்ன கீழே இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காங்க.
ஆ ஆ பாருங்க, இதில் ஃபுல்லுமே வீடு தாங்க இருந்திருக்கு.
அது அது கீழே வண்டி நிற்கல அது அப்படியே வீடு.
பெரியவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளட்டு நடந்ததுக்கு, அதாவது விடியல் நடந்திருக்கு.
ம்
அவர் நைட்டே வந்து இங்கே இங்கே இருக்கிறவங்களாம் மட்டும் இங்கேருந்து தான் எல்லாமே கிளம்பிட்டாங்க.
ஆ கிளம்பிட்டாங்க.
ஆனால் ஊருக்காரங்க தான் மாட்டிக்கிட்டாங்க.
ஆ அவருக்காரர் தான் மாட்டிட்டாங்க.
ஓ, இப்போ நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலான்ட்டு இருக்கீங்க? அடுத்து உங்களுக்கு சாப்பாடு எங்கே தராங்க, எங்கே தங்க வச்சிருக்காங்க?
அடுத்தது என்ன இந்த சாப்பாடு இங்கே ஸ்கூலில் தராங்க.
ஆ ஆ
துணிமணி துணிமணி அங்கிருந்து கிடக்கு. ஏன் துணிமணி பார்த்தீங்களா கிடக்குது என்ன இதெல்லாம் நாசா கிடக்கு பார்த்தீங்கன்னா துணிமணி எல்லாம் கிடக்குது அப்படியே.
உங்களுக்கு இங்கே தான் கிடக்கு.
நல்லா பார்த்தீங்களா அதெல்லாம் கிடக்கு அப்படியே.
ஆ, கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் சொல்லியிருக்காங்களா?
ஆடியோ இப்போ ஒன்றுமே சொல்ல, என்ன கிடைக்குமோ கிடைக்காது ஒன்றும் தெரியாது.
ஆ ஆ எல்லாமே போச்சு.
வீடு இல்லை, இடம் போச்சு, வீடு போச்சு, எல்லாம் போச்சு.
ஏலக்காய் தோட்டமும் இங்கே தான் இருந்தது.
ஆ அதான் அதான் அது எல்லாம்
இதெல்லாம் இதெல்லாம் உங்களுதா?
இந்த.
எத்தனை ஏக்கர் மொத்தம் உங்களுக்கு?
எங்கே கொஞ்சம் ஒரு ஐம்பது
ஐம்பது சென்ட் தான் வீடெல்லாம் சேர்த்தி.
சேர்த்து.
இப்போ அது இந்த வழி எப்படி இருந்தது? உங்களுக்கு சத்தம் ஏதாவது கேட்டுச்சா? நீங்கள் அங்கே எங்கே இருந்தீங்க?
எப்படி தெரியுமா, நாங்கள் காலையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு கொஞ்சம் வீடு உடஞ்சிட்டு போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சும்மா கீழே போச்சு.
அது இவ்வளோ அதிகம் இல்லை, நாங்கள் ஆறு பக்கமாக்கும் இப்படி இந்த மாதிரி போகலாம். ம் ஏ இவ்வளோ ஒன்றும் இல்லை, இந்த வரை இல்லை, இவ்வளோ இருந்து இருந்தது ஆளுக்கு எங்களுக்கும் கூட நடக்கிறோம் போகிறக்கும் வரக்கும் அந்த தடம் காரியம் எல்லாமே இருந்தது ஆற்றுக்கு.
தெரியுது தெரியுது. ஆ ஆ ஆ ஆ ஆ நார்மலாக நார்மல் ரோடு மாதிரி தான் இருந்தது.
அந்த நேரத்துக்கு இவ்வளோ குழியும் இல்லை, நல்லா நிறந்த இடமாக்கும்
இப்போ குழி வந்து இவ்வளோ பெருசு ஆயிருக்கு, இவ்வளோ மழை வந்து இவ்வளோ பெருசு ஆயிருக்கு.
ரோடு மாதிரி இருந்து பெருசாக இருக்குது. ம் ஆ ம் ம் யார் என்ன யார் தருவோம், யார் தருவாங்க என்னன்னு தெரியல.
ஆனால் இப்போ இனிமேட்டு அடுத்தது என்ன வழின்னு என்னன்னு தெரியல. இது இப்போ ம் இதுக்கு மேலே உங்களை வாழ்வாதாரமே ஃபுல்லாக போயிருச்சு.
போச்சு. பின்ன அது இன்னும் இங்கே இருக்க முடியாமல் இங்கே இருக்க விட மாட்டாங்க.
ஆ ஆமாம், இங்கே இனிமேட்டு இதுக்கு தங்க விட மாட்டாங்கல்ல
போகணும், எங்கே போகிறது, எங்கே போகணும், எங்கே வரணும் ஆ தெரியல.
மக்களே. இப்போ ட்ரோன் பறந்துட்டு இருக்குல்ல, இந்த இடத்துல இருந்து தாங்க வந்து பாறையெல்லாம் சரிஞ்சு வந்தது. இங்கே பாருங்க, நம்ம ட்ரோன் மேலே போயிட்டுருக்கு. இந்த இடம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. எப்படி இருக்குது பாருங்க. இங்கேருந்து எவ்வளோ எவ்வளோ பெரிய பாறைலாம் அடிச்சுட்டு வந்திருக்கு. சாமி, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா இந்த தாத்தாட்ட வந்து பேசிகிட்டு இருந்தேன், அவர் வீட்டுக்கு மேலே தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் இடம்லாம் எவ்வளோ பெருசு பள்ளத்தாக்கு மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். ஐயோ, எங்கேருந்து உருண்டுட்டு போய் எட்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட வரைக்கும் ஸ்ப்ரெட்டு. சான்ஸே இல்லைங்க. இங்கே பாருங்கள் இப்போ இடம் எப்படி இருக்குன்ற ஃபுல்லாக ஃபா ஃபாகாக இருக்குது மேலே ஃபுல்லாக. இங்கேருந்து அதை பாருங்கள் இப்போ கீழே போனதெல்லாம் எப்படி அடிச்சுட்டு போயிருக்கு பார்த்தீங்களா? சாமி, இப்படியே அடிச்சுட்டு ஃபுல்லாக ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு போயிருக்குங்க.